பனித்துளிகள் ஜூலை இருபது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு, நான் உம்மை விடுகிறதில்லை. கொடுக்கப்பட்ட வசனம் ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தாறு. அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றான். மனிதர்களாகிய நமக்கு அநேக பிரச்சனைகள் வாழ்க்கையில நேரிடுகிறது. சில பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்ளுகிறோம். ஆனால் சில பிரச்சனைகள் மனுஷ சக்திக்கு அப்பாற்பட்டதாயிருக்கிறது. யாக்கோபுக்கும் அவன் சகோதரனாகிய ஏசாவுக்கும் இடையில பெரிய பிரச்சனை. அவன் சகோதரன் அவனை அழிக்கும்படி அவனோடே வரும்போது ஏசாவை சமாதானப்படுத்த பல முயற்சிகளை செய்தான். ஏசாவிடம் இருந்து எதிர்பார்த்த காரியம் வராமல் பிரச்சனை பெரிதாய் கொண்டே இருந்தது. இனி நம்மால் எதுவும் முடியாது, தேவனிடத்தில் தஞ்சம் புகுவோம் என்று தீர்மானம் பண்ணி தனியே இரவு முழுவதும் யாக்கோபு விடாமல் தூதனை எட்டி பிடித்தான். அதாவது தூதனோடு ஜெபித்து தன் பாவங்களை மன்னிக்கும்படி கேட்டான். அதாவது தூதனானவரோடு போராடி தன் பாவங்களை மன்னிக்கும்படியாக கேட்டான். அவன் தொடை சந்தை அவர் தொட்டார். ஆனாலும் அவன் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விட மாட்டேன் என்று போராடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். அதனால் அவனுடைய பெயர் இஸ்ரேல் என்று மாற்றப்பட்டது. இஸ்ரேல் என்றால் தேவனுடைய பிரபு என்று அர்த்தம். இன்னொரு சம்பவம் வேதத்தில் காணலாம். எலிசாவை விட்டு போகும்போது நான் உம்மை போக விட மாட்டேன் என்று சொல்லி மூன்று முறை எலிசாவை போக விடாமல் தடுத்தான். பெத்தேலுக்கு போய்விடுகிறேன், இங்கேயே இரு என்று எலியா சொல்ல, அதற்கு எலிசா, நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தரின் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான். எரிகோ மட்டும் போய் வருகிறேன், இங்கேயே இரு என்று எலியா சொல்ல, எலிசா மீண்டும் நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டான். யோர்தான் மட்டும் போய் வருகிறேன், இங்கேயே இரு என்று மறுபடியும் எலியா சொல்ல, எலிசா மறுபடியும் கர்த்தரை ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன், உம்மை விடமாட்டேன் என்றார். அதற்கு எலியா, உனக்கு நான் சொல்ல வருவது என்ன என்று கேள் என்று எலிசாவிடம் சொல்ல, எலிசா தனக்கு எலியாவிடம் உள்ள ஆவியின் வரம் இரட்டிப்பாய் வேண்டும் என்றான். இப்படி எலிசா விடாமல் போராடி இரட்டிப்பான வரத்தை பெற்றுக்கொண்டான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அந்த எலிசா எலியாவைப் போல ஒரு நல்ல தீர்க்கதரிசியாய் இருந்தார். அந்த சமயத்தில் சூனேமியாள் எலிசாவை ஒரு நல்ல தீர்க்கதரிசி என்று வெகுவாக அவளுடைய மேல் வீட்டில் ஒரு அறையை கட்டி கொடுத்து வரும்போதெல்லாம் நன்றாக உபசரிப்பார். எலிசா அவளுக்கு உதவ முன் வந்த போது தனக்கு குழந்தை இல்லை, மற்றபடி நல்ல வசதியோடு இருக்கிறேன் என்றார். எலிசா, உனக்கு ஒரு பிராண உற்பத்தி காலத்துல ஒரு குமாரனை பெறுவாய் என்று சொன்னார். அதற்கு சூனேமியாள், என் கணவர் வயது சென்றவர், அபத்தம் சொல்ல வேண்டாம் என்றாள். ஆனால் எலிசா சொன்னபடியே அவள் கர்ப்பம் தரித்து உற்பவ காலத்துல ஒரு குமாரனை பெற்றார். பிள்ளை வளர்ந்து வந்தது. ஒரு நாள் தலைவலியால் சுகவீனம் அடைந்து அந்த பிள்ளை மரித்து விட்டார். எலிசாவிடம், உன்னை விடுகிறதில்லை என்று கர்த்தரின் ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றாள். அவள் அந்த பிள்ளைக்காக எலிசாவிடம் மன்றாடினாள். எலிசாவிடம், உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தரின் ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றாள். எலிசா போய் அவளுடைய மகனை உயிரோடு எழுப்பி கொடுத்தான். ஜெபத்தினால் முடியாதது ஒன்றுமில்லை. உங்களுடைய ஜெபம் கேட்கப்படாமல் இருக்கிறதா? வெற்றி பெறும் வரை ஜெபியுங்கள்.